அது இல்லாமல் இன்னொரு முக்கிய கோரிக்கைங்க, நமது பஞ்சாயத்தில் பார்த்திங்கன்னா தூய்மை பணியாளர்களும் துப்புரவு பணியாளர்கள் எண்ணிக்கை குறைவாக இருக்கிற காரணத்தினால நம்ம ஊர ஊரக பகுதியில் இருக்கிற சாக்கடைகளையும் குப்பைகளையும் அகற்றுறது கொஞ்சம் காலதாமதம் ஆகுது. அதனால் நாங்கள் நான் ஜெயிச்சு பதவிக்கு வந்தேன்னா கம்பல்சரி அவங்களோட பணியாளர்களோட எண்ணிக்கையை அதிகமாக்கி அந்த குப்பை குப்பைகளும் சாக்கடை வசதியும் சீக்கிரமாக சீரமைச்சு எந்த ஒரு ஒரு நோய் பரவும் அபாயம் இல்லாமல் விரைவாக அதை சுத்தம் செஞ்சு அதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோங்க. வணக்கங்க, என்னோடய பேர் வினோத்குமார். நான் லக்காபுரம் ஊராட்சி மன்ற தேர்தல் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தலைவருக்கு போட்டிட்டு ஜெயிச்சு வந்துட்டுன்னா எங்கள் லக்காபுரம் பஞ்சாயத்து மக்களுக்கு நான் செய்ய வேண்டிய சேவைகள் என்னன்னு நான் சொல்லிடுறேங்க. முதல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொழுக்காடு மேடு, கரட்டாங்காடு, விநாயகர் நகர் வழியாக நம்ம கருக்கம்பாளையம் இந்த மாதிரி இந்த குறுகிய சாலை வழியாக ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி சிற்றுந்து பேருந்து வசதி இருந்தது. அது இப்போ நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு வருஷம் ஆயிடுச்சுங்க. மீண்டும் அங்கே அந்த அந்த வழியில் நம்ம அரசு பஸ் வர்றதுக்கு என்ன அதுக்கு உண்டான வேலையோ செய்து கொடுத்து கல்லூரிக்கு போகிறவங்களுக்கும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் அந்த பெரிய ஒரு சேவை செய்ய இது நான் நினைக்கிறேன். அதனால் இந்த கோரிக்கையை ஆல்ரெடி முன்னாடியே வச்சுருக்கிறோம், இன்னும் நிறைவேறல. நான் ஜெயிச்சு பதவிக்கு வந்தேன்னா கண்டிப்பாக அந்த மக்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தருவேங்க. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது பஞ்சாயத்தோட வரவு செலவு அறிக்கையை பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டில் நேரடியாக அவங்களுக்கு தெரிகிற மாதிரி வெளிப்படையாக அறிவிப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்தில் சார்பான மின் உபயோகப் பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து சோலார் மயமாக்கி அந்த மின் கட்டணத்தை நல்ல நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பொதுமக்களுக்கும் மாணவர்களுக்கும் தனித்தனியாக டிஜிட்டல் நூலகங்கள் அமைச்சு அதை வந்து நடைமுறைக்கு கொண்டாடுவோம். அதுக்கடுத்து பஞ்சாயத்து சார்ந்த அரசு அரசு அலுவலகங்களில் பணியாற்றுறவங்க மக்கள் எளிதாக பயன்பெறும் வகையில் அவங்களோட தேவைகளை என்ன அவங்களோட கோரிக்கையோ அதை மிக விரைவாக அவங்களோட நிறைவேற்றி அவங்களோட தேவையை பூர்த்தி செய்வோம். அதுக்கடுத்து சமூக ஆர்வலர்கள் அவங்களெல்லாம் வரவேற்கப்பட்டு அவங்களோட உதவியோட மக்களுக்கு என்ன நல்ல நலத்திட்டங்கள் கொண்டாட முடியுமோ அதுக்கு உண்டான அதுக்குண்டான வேலையை செஞ்சு கொடுப்போம். இந்த பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் இருக்கிற நடைபாதைகளை காங்கிரீட் தளமாக அமைச்சு தடையில்லா மின்சாரமும் நல்ல சாக்கடை வசதி ஏற்படுத்தி கொடுத்து மக்களுக்கு வந்து நல்ல ஒரு எங்களோட ஆட்சி நல்ல ஆட்சி அமையறதுக்கு வழிவகை செய்வோம். பொதுமக்களோட கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறது கேட்டு உடனடியாக அதுக்கு உண்டான என்ன தீர்வோ அதை செய்து கொடுப்போம். அரசு திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு பயன்பெறும் வகையில் அவங்களோட அவங்க இடத்துல சேர்த்து அவங்களுக்கு தேவையான மானியங்கள் வாங்கி கொடுத்து அது அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவட்டத்திலேயே முதன்மையாகவும் முன்கோடி முன்கோடியான ஒரு தூய்மை கிராமமாக உருவாக்கி ஒரு நற்சான்றிதழ் வாங்கி நம்ம கிராமத்தை வந்து ஒரு உலக அளவில் பாராட்டுற அளவுக்கு கொண்டாந்து நம்ம மக்களை முன்னெடுத்துறது என்னோட முக்கிய குறிக்கோளாக வச்சுருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாம் இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட லக்காபுரம் ஊராட்சி பகுதியில் தான் இருக்கும். இந்த லக்காபுரம் ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஊராட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தலில் தலைவர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய திரு வினோத் அவர்களை தான் இந்த நிகழ்ச்சியில் நம்ம பங்கேற்கிறதுக்காக சிறப்பு விருந்தினராக வந்திருக்காரு. இப்போ இந்த வரக்கூடிய இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் திரு வினோத் அவர்கள் வெற்றி பெற்றால் இந்த ஊராட்சியில் என்னென்ன நலத்திட்ட பணிகளை செய்ய போறார் என்பதையும், மேற்கொண்டு தற்போதைக்கு இந்த ஊராட்சியில் என்னென்ன நலத்திட்ட பணிகள் செய்ய வேண்டியது உள்ளது என்பதை பற்றியும் தெரி கேட்கலாம். மேற்கொண்டு இவர்களை வினோத் அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, சென்ற முறை போட்டியிட்டு மிகவும் குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் வந்து வெற்றி வாய்ப்பை இழந்திருக்கார். இந்த முறை வினோத் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உள்ளதாக தகவல்கள் பரவி வருகின்றன. அது குறித்து வினோத் அவர்களிடம் இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றியும், மேலும் அவர் வெற்றி பெற்றால் என்னென்ன நலத்திட்டங்கள் செய்ய செய்ய போறார் என்பதை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து ஊராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுறதா தகவல்கள் பரவிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஜெயிச்சு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே என்னென்ன செய்யலாம்னு இருக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு இங்கே என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்ற வேண்டியது உள்ளது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா லக்காவரத்தில் மொத்தம் ஒரு பன்னெண்டு வார்டு இருக்குதுங்க, சரிங்களா? அதில் இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதின்னு பார்த்தீங்கன்னா சாணார்மேடு, புதுவலசு, ரோஜா நகர், பாலுசாமி நகர், சோலார் புதூருங்க, பரிசுத்துறை, களப்பாறக்காடு, போக்குவரத்து நகர், கரட்டாங்காடு, குமராபாளையம், வாய்க்கால்மேடு, இப்படி முக்கியமான ஒரு ஊராக நம்ம லக்காவரத்தில் இருக்குது. இது நியர்பை பஸ் ஸ்டாண்டை ஒட்டி வர்றதுனால இப்போ பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் அதிகமாக இங்கே வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் மெயின் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான இடங்களில் சாக்கடை வசதிங்கிறது இன்னும் நிறைவேறாமல் இருக்குது நிறைய இடத்துல. அது பார்த்தீங்கன்னா அதுவே பெரிய ஒரு மக்கள் இடத்துல சொல்லக்கூடிய பெரிய ஒரு குறையாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது கழிப்பிடம் அப்படிங்கிறது லக்காபுரம் பஞ்சாயத்தில் வந்து இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. சொல்லப்போனால் ஒரு பக்கத்தில் ஒரு ஏடி காலனியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடு இருக்கிற இடத்துல ஒரே ஒரு கழிப்பிடம் மட்டும் தான் இருக்குது. பொது பொது கழிப்பிடங்கிறது ஒரு ஒரு மக்கள் பயன்படுற அளவுக்கு, நிறைய மக்கள் பயன்படுற அளவுக்கு இருக்கணும். அந்த வசதி இங்கே லக்காபுரத்தில் இல்லைங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரீட் லைட் பிரச்சனைங்க. இப்போ தெருவிளக்கு பார்த்தீங்கன்னா மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் எரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் எரியவே எரியாது. அதை அப்புறம் நாங்கள் மறுபடியும் போய் சொல்லி அதை பயன்பாடு கொண்டாடுறதுக்குள்ள பெரிய படம் இருக்குது. இந்த தெருவிளக்கு இல்லாத என்ன மைனஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பொதுமக்கள் நைட்டு தனியாக போகிறது ரொம்ப அச்சமாக இருக்குது. டவுன் ஒட்டி இருக்கிற பகுதிங்கனால அதிகமான திருட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாய்கள் தொந்தரவு அதிகமாக இருக்குது. அந்த இருட்டில் போகிறதுனால குழந்தைகள், இந்த பெரியவங்கெல்லாம் அந்த அதனால் பாதிப்படுறாங்க. இந்த தெருவிளக்குங்கிறது சீராக இருந்ததுன்னா இந்த பிரச்சனை ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது மக்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேமரா வசதி, அதாவது நம்ம டவுன் ஒட்டி இருக்கிற பஞ்சாயத்து நம்ம பஞ்சாயத்துங்க. அதனால பக்கத்தில் இருக்கிறவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா லேடிஸ்லாம் வேலைக்கு போயிட்டு வரும்போது இந்த செயின் பறிப்பு இந்த மாதிரி நிறையா விஷயம் நடக்கிறது. அதை வந்து இந்த கேமரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஈஸியாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா இப்போ மிக முக்கியமான இடங்கள்ல நாங்கள் தான் பொதுமக்கள் தான் தங்களோட சொந்த இதை பயன்படுத்தி நாங்கள் நம்ம ஏற்பாட்டில் போட்டு இப்போ ஓரளவுக்கு அதை குறைச்சிருக்கிறோம். அந்த திருட்டு நடக்காமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்புக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு முக்கியமான இது எங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கரட்டாங்காடு அப்படின்னு ஒரு முக்கியமான பகுதி, இந்த லக்காபுரம் பஞ்சாயத்தோட முக்கியமான ஒரு சமத்துவ மாதிரிங்க. அதில் முக்கியமான தேவை நம்ம சாக்கடை வசதிங்கிறது சுத்தமாக இல்லைங்க. அதை என்ன பண்ணுறாங்கன்னா அப்போது அப்போதைய தேவைக்காக ஒரு டெம்பரவரியாக கட்டி விட்டுங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்லம் ஏரியாவில் அந்த தண்ணி தேங்கி அது பெரிய சுகாதார சீர்கேடை உருவாக்கி நோய் பரவும் அபாயத்தை ஏற்படுத்தி நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை வந்து நான் பல முறை வந்து மனு மூலம் தெரிவிச்சிருக்கிறேன். அதை இன்னும் ஒரு நடவடிக்கை, சரியான நடவடிக்கை எடுக்கல. அந்த அந்த கழிவு நீரை அகற்றி நிரந்தரமாக அதை வெளிக்கொண்டு வர ஏற்பாடு செய்யாமல் தற்காலிகமான ஒரு பிரச்சனை தீர்க்கிற மாதிரி வச்சிருக்காங்க. அதில் வந்து கொசு பரவி கொசு உற்பத்தியாகி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அதிகமாக பாதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கு அதை அதை வந்து பெரிய ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம். அதை வந்து இது பண்ணுறோம். நிரந்தரமாக அதை ஒன்று அந்த ஸ்லம்பு மூடி அல்லது அந்த தண்ணி கழிவு நீரை வெளியே அகற்றி அதை அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணுங்க. அது இல்லாமல் மிக முக்கியமான ஒரு இது என்ன பார்த்தீங்கன்னா இந்த இந்த காலத்துலேயும் ஒரு ஏரியாவில் கரண்ட் இல்லாமல் மக்கள் வந்து இன்னும் வந்து மின் விளக்குல சாரி கட்டாங்காட்டுலிங்க ஆறாவது வீதிங்க.
அது எந்த ஏரியா?
அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த இந்த அகல் விளக்குன்னு சொல்லுவாங்கள்ல, விளக்குல விளக்குல வந்து பயன்படுத்திட்டு கரண்ட் இல்லாத ஒரு ஏரியா ஒரு ஒரு லைன் மட்டும் இருக்காங்க. எங்களோட முக்கியமானது அந்த அவங்களுக்கு பட்டா வாங்கி அவங்களுக்கு வந்து கரண்ட் மின்சாரத்தை பயன்படுத்தி கூடிய இருக்கணும், பயன்பாட்டு கொண்டாந்து அந்த மக்கள் வந்து பயனடையணுங்கிறது என்னோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குங்க.
இப்போ கரட்டாங்காட்டு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வசதி இல்லைன்னு சொல்றீங்க. அந்த பகுதி மட்டும்தான் இல்லைங்களா, இல்லை வேற எங்காவது இல்லைங்களா? ஏன் கரட்டாங்காட்டு பகுதியே இன்னும் யாருமே அந்த அளவுக்கு அரிக்கன் விளக்கு பயன்படுத்துகிற அளவுக்கு தான் இருக்கக்கூடிய ஒரு பகுதிங்கிறது, அதுவும் மாநகராட்சி ஒட்டி ஒரு மிகப்பெரிய பேருந்து நிலையம் வந்திருக்குது. இதை என்ன திருப்பிலா பண்ண போகிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊராட்சியாக தான் வந்து லக்காபுரம் இருக்குது. அந்த மாதிரி பகுதியில் இப்படி ஒரு ஏரியா இருக்குதுன்னா அதுக்கு என்ன அடுத்த மாற்றம் என்ன பண்ணலான்னு இருக்கிறீங்க?
அதாவதுங்க என்னன்னா அந்த கரட்டாங்காடு பகுதியில் அந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் ஒதுக்குனாங்க. அந்த அதை ஏரி காலனி மக்களுக்காக ஒதுக்கப்பட்டதில் அது வந்து ஒரு ரிசர்வ் சைட்டாக ஒதுக்குனதா சொல்கிறாங்க. அதில் வந்து எம் காலி எம்டி லேண்ட் அப்புறம் இருந்து வீடு கட்டி அதை பயன்படுத்திட்டு வராங்க. இப்போ அது மின்சாரம் கொடுக்காததுக்கு காரணம் பட்டா வரி இல்லாதனால கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க, யாருக்கும் கொடுக்கல. இந்த இதை வந்து அரசாங்கம் வந்து முன்னின்று பார்த்து இத்தனை வருஷம் பயன்பாட்டில் இருக்குது அந்த இடம் வந்துருச்சு. அதனால அவங்களுக்கு அந்த பட்டா பட்டா போட்டு கொடுத்தாங்கன்னா அதை வச்சு அவங்களுக்கு வந்து கரண்ட் கொண்டாட வசதியாக இருக்கும். பட்டா இல்லாதங்காட்டி அந்த ஒரு காரணத்துக்காக அவங்களுக்கு இந்த மின்சாரங்கிறது கொடுக்க முடியாத இதாக இருக்குதுங்க.
அவங்க அந்த ஏரியாவில் ஒரு எத்தனை ஆண்டுகளாக அங்கே இருப்பாங்க?
கிட்டத்தட்ட ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருப்பாங்க. ஒரு ஐம்பது குடும்பம் இருக்குதுங்க. அதில் ஒரு ஐம்பது குடும்பம் இருக்காங்க, இருபது வருஷத்துக்கு மேலே இருக்காங்க. அதையும் நாங்கள் பல முறை மனு கொடுத்து அதுக்கும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முயற்சி செய்து அது நடவடிக்கை எடுத்து வரோம். இது வரைக்கும் அது அரசாங்கம் வந்து அதுக்கு உண்டான ஸ்டெப் எடுக்காமல் இருக்காங்க. எங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய ஒரு அது இந்த காலத்தில் குடியிருக்கிற பகுதியில் மின்சாரம் இல்லைங்கிறது மிக மிக வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. கடந்த ஆட்சி கிட்டத்தட்ட பத்து வருஷமா இங்கே வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க அதுக்கு உண்டான ஒரு ஸ்டெப் கூட எடுக்கல. இப்போ நாங்கள் வந்தோம்னா உறுதியாக அந்த மக்களுக்கு வந்து பட்டா வாங்கி கொடுத்து அவங்களுக்கு கரண்ட் வசதி மின்சார வசதியை ஏற்படுத்தி தருவோங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாநகராட்சி ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஊராட்சி தான் லக்காபுரம் ஊராட்சி. நீங்கள் வெற்றி பெற்று வந்தால் இந்த ஊராட்சியோட வளர்ச்சிக்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வரலான்னு இருக்கிறீங்க?
முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாலை வசதி. எங்கள் பஞ்சாயத்தில் உள்ள அனைத்து பகுதியிலையுமே சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்துருவோங்க. ரெண்டாவது, எந்த சூழ்நிலையும் இரவு நேரங்களில் தெருவிளக்கு எரியாமல் இருக்கக்கூடாது. அந்த நைட் இரவுல பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரீட் லைட்டு எரியும் கண்டிப்பாக. சாக்கடை வசதி, எந்த மக்களும் தங்கள் தங்களோட கழிவு நீர் வெளியே வர்றது எந்த சூழ்நிலையும் அடுத்த வீட்டை பாதிக்காம முறைப்படி வெளியே கொண்டு போய் மக்களுக்கு பொதுமக்களுக்கு எந்தவித சுகாதார சீர்கேடு இல்லாமல் அதை நிரந்தரமாக வெளியே கொண்டு விடுறது எல்லா மக்களுக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம லக்காவரத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு ஏக்கரா வருங்க. இதில் என்னென்னா முக்கியமான பிரதான சாலைகள் எல்லா இடத்துலையும் நம்மளோட கேமரா பதிவு போட்டு இந்த லக்காவரத்துக்குள்ளே எந்த விதமான ஒரு அசம்பாவித இதுவும் நடக்காத அளவுக்கு சேஃப்டியாக என்ன பண்ணணுமோ அதுக்கு உண்டான நடவடிக்கைகளை எடுத்து பண்ணிடுவோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குடிநீர் வசதி. குடிநீர் வசதினா எங்களுக்கு நியர்பை ஆறு பக்கத்துலேயே இருக்குதுங்க. காவிரி ஆறு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம், ரெண்டு கிலோமீட்டர் அதிகபட்சம் அந்த தூரத்தில் இருக்குது. அந்த காவிரி ஆறு ஆற்று நீர் பாசனத்தை எல்லாத்துக்கும் எல்லா மக்களும் பயன்பாட்டுக்கு கொண்டு வர மாதிரி அந்த நடவடிக்கை எடுத்து அதை செஞ்சு கொடுத்துருவாங்க, கம்பல்சரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயே இரண்டாம் இடம் பெற்ற ஒரு நல்ல பள்ளி அப்படின்னா லக்காபுரத்தில் இருக்கக்கூடிய பள்ளி தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கல்லூரிகள் அப்படிங்கிறது இல்லை. அதாவது எழுமாத்தூரில் இருக்குது, அது பெரிய அளவில் ப வந்து மக் யாரும் யூஸ் பயன்பெறாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் அது வளரணுங்கிறதுக்காக எல்லாரும் பாடுபட்டு இருக்காங்க. இப்போ இது வந்து ஒரு மைய பகுதியாக இருக்குது. பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அடுத்து மார்க்கெட் வரப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கொண்ட ஏரியாவாக இருக்குது. இங்கே கல்லூரிகள் கொண்டுட்டு வர்றதுக்கு தனியாராக இருந்தாலும் சரி, இல்லை அரசு கல்லூரிகளாக இருந்தாலும் சரி, அதுக்கான முயற்சிகள் நீங்கள் வெற்றி பெற்று வந்தால் எடுப்பீங்களா? எந்த மாதிரி எடுப்பீங்க?
கண்டிப்பாக எடுப்பேங்க. ஏன்னா நம்ம நம்ம ஊர்ல இருந்து பார்த்தீங்கன்னா அரசு உயர்நிலைப் பள்ளிங்கிறது நம்ம ஊரில் இருக்குதுங்க. அதுக்கடுத்து காலேஜுக்கு போகணும் அப்படின்னாவே குறைஞ்சபட்சம் பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் பஸ் ஏறி போய் ரெண்டு பஸ் மாற்றி போகிற அளவுக்கு தான் வந்து காலேஜுங்கிறது இருக்குது. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ மொடக்குறிச்சி நம்ம பக்கத்துலேயே தாலுக்கா இருக்குது, நியர்பை பஸ் ஸ்டாண்டு வரும்போது இப்படி வரும்போது பார்த்தீங்கன்னா மக்களோட மக்கள் தொகைங்கிறது அதிகமாக இந்த இந்த பகுதியை சார்ந்து வர போகிறாங்க. அப்போது இந்த எங்கள் நியர்பை மக்கள் வந்து ஒரு படிக்கிறதுக்கு காலேஜ் அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவரில் போகிற அளவுக்கு எங்கே இந்த சுற்றுலாவில் எங்கே ஒரு இடம் இருக்கோ அதை வச்சு இந்த கல்லூரி உருவாகிறதுக்கு எங்களால் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து பண்ணி கொடுக்க முடியுமோ அதுக்கு உண்டான ஈடுபாடு நாங்கள் பண்ணுவோம்.
ஓகே. இந்த லக்காபுர ஊராட்சியில் உள்ள மக்களுக்கு மற்றும் இளைஞர்களுக்கும் இல்லை இப்போ வரக்கூடிய புதிய வாக்காளர்களுக்கும் நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறீங்களா?
அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் அப்படின்னாவே வயது முதிர்ந்தவங்க தான் அரசியலுக்கு வரணும், அவங்க அவங்க செஞ்சால் தான் நல்லா இருக்கும், கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு தவறான ஒரு தோற்றத்தில் மக்களை ஆதி காலத்துலேருந்து கொண்டாந்துட்டாங்க. அப்படிலாம் கிடையாது. மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு கட்சியோ ஒரு பணபலமோ அந்த மாதிரி இல்லாமல் நம்மளால இளைஞர்னால எல்லாம் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு உதாரணமாக இருக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அது எந்த இடமா இருந்தாலும் போய் அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்து அதாவது இளைஞர்கள்லாம் படிப்பு வேலை அப்படின்னு போகாமல் பொதுமக்களுக்கு ஒரு தொண்டு செய்யணும், நல்ல ஒரு உதவி சேவை செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மை வரணும். அதுக்கு வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு நான் இந்த சேவை செஞ்சுட்டு இருக்கிறேன். இதே மாதிரி என்ன மாதிரி நிறைய இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், வந்து இந்த மக்களுக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் செஞ்சு கொடுக்கணும். இது என்னோட மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்குது.
மக்களுக்கு வேற ஏதாவது கருத்துக்கள் சொல்ல விரும்புறீங்களா?
நன்றி. அவ்வளோ.
தற்போது லக்காபுரம் ஊராட்சியில் உள்ள குறைகளையும் மேற்கொண்டு தான் வெற்றி பெற்று வந்தால் என்னென்ன திட்டங்கள் செய்வேன் என்று கூறிய லக்காபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிடும் திரு வினோத்குமார் அவர்களுக்கு பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாக, நேயரின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆ.